அமரவும். அவ்வாறு தற்கொலை செய்து கொண்ட தோழர்களை நெஞ்சில் இருத்தி அவர்களுக்கு நாம் அஞ்சலி செலுத்தும் வகையில் ஒரு சிலரின் படங்கள் இங்கே உள்ளன. அதற்கு நாம் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறோம். அமைதி காக்க வேண்டுகிறேன். இருக்கைகளில் அமர்ந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்க வேண்டுகிறேன். இருக்கை நிறைய கிடக்கு, நாற்காலி உள்ள கிடக்கு, எடுத்து போட்டு உட்காருங்க. இப்படி சுத்தி எல்லாம் டைட்டா நின்றுட்டு இருந்தோம்னா நிகழ்ச்சியுடைய சிறப்பு சீர்கெட்டுவிடும். தயவு கூர்ந்து உட்கார்ந்து நிகழ்ச்சியை சிறப்பிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போது மலர் மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்படுகிறது. தோழர் மருதையன் உள்ளிட்ட தோழர்கள் இங்கே அஞ்சலி செலுத்த உள்ளனர்.
நான் உட்காந்துட்டேன். எங்கன்னா நிற்காதீங்க, நிற்காதீங்க. யாரும் யார் எங்கன்னா ஒரு இடத்துல உட்காருண்ணா. அண்ணா நிற்க இடம் இருக்குண்ணா. அண்ணா அண்ணா கொஞ்சம் வந்து மீடியா பின்னாடி எடுக்கிறாங்க பாருங்க. உட்காந்து பின்னாடி மேலே போயிரு, மேலே ஏறு அண்ணா, மேலே ஏறு. ஆ ஆ ஓகே ஓகே. திரும்ப திரும்ப.